Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் சேமியா பொங்கல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்க. இது 100 கிராம் அளவு. நல்லா அலசிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பானில் 2 கப் அளவுக்கு சேமியாவை போட்டுக்கலாம். இது 250 கிராம் அளவு. கருகாமல் லேசாக செவக்கிற அளவுக்கு வறுபட்டால் போதும். இது வறுபடுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் பிடிக்கும். இந்த அளவுக்கு வறுபட்ட பிறகு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். 1/4 கப் அளவுக்கு ரவையும் போட்டு வறுத்துக்கலாம். இது 50 கிராம் அளவு. ஒரு 2-3 நிமிஷம் வறுபட்டால் போதும். இப்போ இதையும் எடுத்து வேறொரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். 2 விசில் வந்து பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதில் 6 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு பச்சை மிளகாயையும் 2ஆக கட் பண்ணி போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் சேமியாவை போட்டுக்கலாம். சேமியாவை போட்டு கலந்து விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு பிறகு இதில் நம்ம வறுத்து வச்சிருந்த ரவையையும் தூவின மாதிரி போட்டுக்கலாம். இந்த சேமியாவும் ரவையும் வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் பிடிக்கும். அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுவே ஆறும்போது நல்லா கெட்டியாயிரும். வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 1-2 உடைச்ச முந்திரி அல்லது உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 10-15 செகண்ட் இதை பிரட்டி விட்டுறலாம். இப்போ இதில் 2 கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு 10 செகண்ட் இதை கலந்து விட்டு குக்கரில் போட்டு கலந்து விட்டுறலாம். அருமையான சுவையில் ரொம்ப சுலபமாக நான் செஞ்சுருக்கிற இந்த சேமியா பொங்கலை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.